ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வாழைக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வாழைக்காயோட மேல் பக்கத்தையும் கீழ் பக்கத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். வாழைக்காயில் நிறைய பொட்டாசியம் சத்துக்கள் இருக்குது. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மூணு வாழைக்காயும் அதில் வச்சிடலாம். வாழைக்காய் இதுலேயே நல்லா வேகட்டும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து வாழைக்காயோட கலர் சேஞ்ச் ஆயிரும். அதை இன்னொரு சைடும் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு சைடும் பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வெந்து வந்திருக்கு. வாழைக்காய் ஒரு நார்ச்சத்து நிறைந்த உணவு. வாழைக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறின வாழைக்காயில் தோலெல்லாம் பிரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வாழைக்காயோட தோலெல்லாம் உரிச்சாச்சு. இப்போ இதை இந்த மாதிரி கிரேட்டர் வச்சு சீவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சீவிக்கோங்க. வாழைக்காய் வேகிற கேப்லேயே நான் வந்து வெங்காயம், தேங்காய் இதெல்லாம் துருக்கி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கலாம். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா ரெண்டு, கருவேப்பிலை இலைகள். இது நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு பொடிசாக நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் ஒன்று இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வாழைக்காயில் நார்ச்சத்துக்கள் அதிக அளவில் இருக்குது. வெங்காயம் நல்லா வதங்கினோடனே இதில் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கிரேட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காயை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி கிளறி விடுங்க. இப்போ இதில் ஒரு அரை கப்பு தேங்காய் வந்து நான் துருகி வச்சுருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதே எல்லா பக்கமும் நல்லா கிளறி விடுங்க. அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான வாழைக்காய் பொரியல் ரெடி ஆயிருச்சு. எல்லோரும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.